மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அன்பான Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே 2.5 வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 3 வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி 3 வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு 7.5 வினாழிக ஜலத்தில் முக்கி பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் 9 கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய 3 வருஷம் இருக்கிறாரு. மார்ச் 2026 வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் 2 நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரமாகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் 19/6/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது 5ஆம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? 4/11/2024 திங்கட்கிழமை மத்தியானம் 3:22 சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு கும்பராசியில வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் 19. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது 140 நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு 3 வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது 140 நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் 5ஆம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் 5ஆம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில 9ஆம் இடத்துல வரும்போது, சனிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் 140 நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதில் நீங்கள் வந்துக்கிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, 3ல வக்ர நிலை அடைகிறாரு, சதய 1ஆம் பாகத்தில் வரார். பட் அந்த 140 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நல்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த sani vakram பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த sani vakram என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருதுன்னு பார்ப்போமா? ஏற்கனவே உங்களுக்கு அர்த்த ஆசிரம சனி, 8ல் இருந்தால் அஷ்டமத்தில் சனி, அதில் பாதியான நாளில் இருந்தால் அர்த்தாசிரம சனி. இந்த அர்த்தாசிரம சனி கடந்த டிசம்பர் 2023 வந்ததுலேருந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. வண்டி வாகனங்களில் கண்டம், உடல் நலத்தில் உபாதைகள், பொருளாதார விரயம், தடங்கல்கள், தாமதங்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த அர்த்தாசிரம சனியில் உள்ள சனீஸ்வர பகவான், ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் வக்ரம் ஆகிறார். வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டம். எப்ப கர்மக்காரகனான சனீஸ்வர பகவான் பலம் இழக்கிறாரோ அப்பொழுது சனி பகவானுடைய வேலை செய்கிறத கொஞ்சம் குறைச்சிப்பார். எதை மாதிரி குறைச்சிப்பார்? பிரச்சனைகள் கொடுக்கறத குறைப்பார். எப்போ பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கோ அப்போ தொடர் முன்னேற்றம் இருக்கும். அப்போ இந்த 140 நாள் 19/6/2024லேருந்து 4/11/2024 வரையிலும் ஏற்றம் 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 என்று இருக்கக்கூடிய காலகட்டங்கள், பிரச்சனைகள் ஓயக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் கடந்த 1/5/2024 வரலும் ராசிக்கு 6ல் இருந்தார். 1/5/2024க்கு அப்புறம் அவர் 7ல் வந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறார். அப்போ விருச்சிக ராசி என்பவர்கள் சுய தொழில் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ரொம்ப நாளாக அடிமை வேலையே பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்தவங்களுக்காக சேவை செஞ்சுட்டு இருந்து அடுத்தவங்களுக்கு லாபங்களை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களால் இருக்கிறவங்க எல்லாம் முன்னேறினாங்க, நீங்கள் முன்னேறலை. அப்போ இந்த சனி வக்ரமான காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குருவும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழிலில் இந்த 140 நாளில் இறங்கினோம்னா வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழிலில் பொறுத்தளவுக்கு ஏற்றம் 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 இருக்கக்கூடிய காலகட்டங்கள்.
அதே போல் இந்த அர்த்த ஆஷ்டம சனியினால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய வக்ரமடைந்த தன்மையினாலும் உடல் நலத்தில் இருந்த உபாதைகள் கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக குறைஞ்சி உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வக்ரமான சனி பகவானுடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்குறார். நம்ம 6 அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படிம்போம். அப்போ உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடியது. அதே போல் வேலைக்கு போயிட்டு இருந்துட்டுருக்காங்க, வேலையில் கான்ட்ராக்ட் வேலையில் இருந்துகிட்டு இருப்பாங்க. வேலையில் ஒரு உத்தரவாதம் இல்லாத காலகட்டங்களாக இருக்கும். நம்மளை வேலைக்கு வச்சுப்பாங்களா வச்சுக்க மாட்டாங்களா, பதவி உயர்வு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களா, இப்படியே நம்ம காலம் ஃபுல்லாக ஓடிடுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவானுடைய பார்வை பெற்று உத்தியோகத்தில் ஒரு நிரந்தரத்தன்மை, எப்படி கான்ட்ராக்டில் இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் சனீஸ்வர பகவானானவர் உங்களுடைய 10ஆம் இடமான சிம்மத்தை பார்க்கிறார். 10 அப்படின்றது ஜீவனஸ்தானம் அல்லது கர்மஸ்தானம். செய்கின்ற தொழிலில் இத்தனை நாளாக பிரச்சனை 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 பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, என்னத்தை தொட்டாலும் பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சு. இப்போ சனீஸ்வர பகவான் வலுவிழக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் ஓயக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது மிக இனிமையான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாமாக. கண்டிப்பாக பிரச்சனைகள் விலகக்கூடிய காலகட்டங்கள்னு சொல்லலாம். ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை என்றால் செய்ய வேண்டிய பரிகாரங்களை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு திண்டுக்கல் பக்கத்தில் உள்ள கோட்டை மாரியம்மன், திண்டுக்கல்ல கோட்டை மாரியம்மன் ரொம்ப ரொம்ப புகழ்வாய்ந்த மாரியம்மன். அந்த திண்டுக்கல்ல கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அந்த மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே சாமி, வேறு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழம்பெருமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஒரு அர்ச்சனை மற்றும் 3 எள் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு அதுக்கும் போக முடியாதே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் எனக்கு போக முடியாது அப்படின்றவங்களுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை இந்த 140 நாளும் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது காலையில் 4லேருந்து 6க்குள்ளார வர்றது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த 4லேருந்து 6க்குள்ளார குறைஞ்சது 21 முறை, அதிகபட்சம் 108 முறை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும். இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.